Let the world hear his word.
தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 4வது வசனம். டேவிட் மெக்கலோஸ் புக் 1776 என்ற நூலில் நாம் அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டனின் நடத்தையை பற்றி பார்க்க முடியும். ஜார்ஜ் வாஷிங்டன் என்பவர் சிறுவனாக இருந்தபோதே மற்றவர்களிடம் தான் உரையாடும் போதும் ஒரு கூட்டத்தில் அநேகரோடு இருக்கும்போது நடந்து கொள்ள வேண்டிய 110 விதிகளை அவர் எழுதி வைத்திருந்தது வெளி உலக பார்வைக்கு வந்தது. அதில் முதல் நடத்தை விதியாக இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: நாம் ஒரு குழுவில் இருக்கும்போது நம்முடைய ஒவ்வொரு அங்க அசைவும் மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அது சற்று தலை தாழ்த்தி மற்றவர்களுக்கு வணக்கம் சொல்வதாகவோ அல்லது தொப்பியை கழற்றி வாழ்த்து சொல்வதாகவோ இருக்கலாம். ஒருவேளை நாம் தவறிழைத்தால் உடனடியாக என்னை மன்னிக்கவும் என்று சொல்ல வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட 110 விதிகளை ஜார்ஜ் வாஷிங்டன் எழுதி சிறு வயதிலேயே அதை கடைபிடித்ததால் அது அவருக்கு ஜனாதிபதியாக உயர உதவி செய்தது. இதை போலவே நாமும் பிறரிடம் நடந்து கொள்ளும் விதிகள் பற்றி எழுதி வைத்து செயல்பட்டால் எப்படி இருக்கும்? மனிதர்களோடு நல்ல நடத்தை இருந்தால் மட்டும் போதாது, தேவனோடு நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், தேவனோடு நம்முடைய உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் தீர்மானித்தால் நம் வாழ்க்கையில் அது ஒரு நேர்மறையான தாக்கத்தை கொண்டு வரும். ஆம் பிரியமானவர்களே, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று வேதாகமம் கூறுவது போல நம் அன்றாட வாழ்வில் நம்முடைய நடத்தைகள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நல்ல நடத்தைகள் நம்மை உயர்வுக்கு நேராக வழி நடத்துகின்றன. நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் பகலின் உஷ்ணமான வேளையில் தன் கூடாரத்துக்கு வந்த 3 புருஷர்கள் தேவதூதர்கள் என்று கூட அறியாமலேயே ஓடோடி அவர்களுக்கு முன்பாக தரை மட்டும் குனிந்து தன் வீட்டுக்கு வரும்படி வருந்தி கேட்டுக்கொண்டார். அவர்கள் மூவரும் ஆபிரகாமை ஆசீர்வதித்து, உனக்கு இன்னும் ஒரு உற்பவ திட்ட காலத்தில் ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொல்லிச் சென்றார்கள். அதை போலவே ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தார். ஆபிரகாம் ஜாதிகளுக்கு தகப்பனானார். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை அடக்கம் செய்ய ஒரு நிலத்தை வாங்க நினைத்தார். அதை அவர் வாங்கச் சென்றபோது ஏத்தின் புத்திரர் அனைவருக்கும் வந்தனம் செய்தார் என்று வேதம் கூறுகிறது. ஆபிரகாமின் செயல்பாடுகள் அத்தேசத்தாருக்கு திருப்திகரமாக இருந்தபடியால் மக்பேலாவிலே இருந்த இடத்தை அவருக்கு சொந்தமாக விலைக்கு கொடுத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய அணுகுமுறை நன்றாக இருந்தால் நம் காரியங்கள் கைகூடி வரப்பண்ண தேவன் உதவி செய்வார். ஆகவே நாமும் பிறரிடம் நடந்து கொள்ள வேண்டிய நடத்தை விதிகளை தேவ துணையோடு நமக்கு நாமே வகுத்துக் கொள்வோம். அது நம் வாழ்வில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். God bless you. Have a good day.